இந்த மாதிரி புட்டா போட்டு இந்த ரகம் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் நான் சேல்ஸ் பண்ணி உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணி ஆரம்பிச்சிருக்கேன்.
ஓ
வேலைப்பாடு அதிகம் இதில். இதில் இருபது நாள்லேருந்து பத்து நாள்லேருந்து இருபது நாள் ஆகும் வேலைப்பாடு.
ஓ இதில் என்னென்ன வேலைப்பாடுலாம் இப்போ என்னென்ன டிசைனு?
இதில் நிறையா டிசைன் ஒர்க்கு நிறையா இருக்குது சார்.
ஓ சரி.
பார்டர் நல்லா கிராண்டாக இருக்கும். இது
ஓ சரி.
முந்தானி கிராண்டாக இருக்கும். உடல் டிசைனை பாருங்கள். இது பாரம்பரியமாக உள்ள புடவை இதெல்லாம். கை டபுள் சைடு பார்டரு, நிறைய கலர், இதுலேயும் நிறைய கலர்லாம் இருக்குங்க. நிறைய டிசைன் இருக்குது.
முகூர்த்த புடவை.
இதெல்லாம் பேருக்காக டிசைனுக்காக வந்து சொல்கிறதுங்க. இது கல்யாண சேலை. ரெண்டு பக்கம் டபுள் சைடு பார்டர் வரும்.
ஓ சரி.
உடல் டிசைன் ஃபுல்லாமே கிராண்டாக வரும். இது நாலு டு அஞ்சு ரூபா வரும். இது இது முகூர்த்த புடவை தான். கலர் பண்ண முடியுங்க. ஒன்று ஒன்று ஒரு கலர் பண்ணி எங்களால் தர முடியும்.
அது காட்டுங்கன்னா எப்படின்னு அதெல்லாம் தறியில் செய்கிறாங்க? அது ரொம்ப மெனக்கிடாதா?
எல்லாமே மென நாள் நான் வேலைப்பாடு அதிகம், நாள் அதிகமாகும். எல்லாம் எல்லாமே கையால் ஒன்று ஒன்று கையால் கோக்கிறதுங்க எல்லாமே.
அது பூ பூக்கிட்ட காட்டுங்கன்னா டிசைன் அந்த மஞ்சள் அது உள்ளாரே டிசைன் கொடுத்துருக்காங்க போல்.
வளைகாப்பு, தேதி வைக்கிறதுக்கு, நிச்சயதார்த்தத்துக்கு கிராண்டாகவும் இருக்கும். பட்டு புடவை ஈக்குவலாக இருக்கும். இது சாமுத்திரிகா பட்டில் இது ஒரு ரகம்.
மாதிரி சுப முகூர்த்த காரியத்துக்கு உள்ள பட்டை வந்துட்டு நாங்கள் வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி பீரோஸ்குள்ளே வச்சுருக்கோம். சாமி ரூமில் தான் இருக்கும். அதுவும் நீங்கள் வந்துட்டு உள்ளே வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சூஸ் பண்ணுற சாரியை நாங்கள் வந்து எடுத்து காட்டுவோம் எல்லா சாரீஸுமே.
சோழர் காலம் தொட்டு பாரம்பரியம் கொண்ட புகழ்பெற்ற உட்கோட்டை பட்டு புடவைகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கங்கை கொண்ட சோழபுரத்திலேருந்து மிக அருகாமையில் உள்ள ஊர் தான் உட்கோட்டை. இந்த ஊர் கைத்தறி பட்டு புடவைகள் உலக புகழ் பெற்றது. இந்த ஊர்ல தங்களின் தலைமுறை தலைமுறைகளா தரமான பட்டு புடவைகளை தயார் பண்ணிட்டு வரவங்க தான் இந்த ரகுசில். தங்களின் சொந்த வீட்டையே ஒரு ஜவுளி கடை போல மாத்தி வச்சிருக்காங்க இந்த குடும்பம். உங்க வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையான அனைத்து பட்டு புடவைகளும் இவங்க கிட்ட கிடைக்கும். ராஜப்பட்டு முதல் பேன்சி ரக பட்டு புடவைகள் வர இவங்க கிட்ட எல்லாமே இருக்கு. வீடியோவை தொடர்ந்து பாருங்க, ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
என் பேர் ரகுங்க. கடை பேர் ரகு சில்க்ஸு. ariyalur மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் பக்கத்தில் அருகே அரு அருகில் இருக்குது. குருவார்பங்கூர் ஸ்டாப்பு, அதுலேருந்து உள்ள ரெண்டு கிலோமீட்ரு. நான் வந்து காலங்காலமாக பாரம்பரியமாக ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே தொழில் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ சரி.
எனக்கு வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் அனுபவம் இருக்குங்க.
ஓ சரிங்க.
நாங்களே சொந்தமாக பாவு வாங்கி பட்டு வாங்கி தறி லோக்கலில் தறியை பிடிச்சி அவங்க லேபர் கூலியெல்லாம் கொடுத்து சொந்தமாக டையிங் பண்ணி வீட்டில் வெயிண்டிங் பண்ணுறோம். சொந்த உற்பத்தி தான். எங்களுக்கு இந்த தொழிலை விட்டு வேறு தொழில் தெரியாது. காலங்காலமாக அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து கஸ்டமர் எங்களை தேடி நிறையா வந்துட்டாங்க. அதனால் கடையில் கொடுக்குறது நிப்பாட்டிக்கிட்டு இப்போ வீட்டிலேயே சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடைக்கு போடுற ரேட்டு அது கம்மியாக கொடுக்குறோம். எல்லாரோட நாங்கள் வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்கோம் சார்.
அதாவது
ஒரு நானூற்றி ஐம்பதுலேருந்து ஐநூறுரூவாயிலேருந்து ஸ்டார்டிங் சார்.
ஓகே.
அதுலேருந்து ஒரு மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம் வெரைட்டிக்கு இருந்தாப்புல இருக்குங்க. வர்றவங்க ஒரு பொருளாதாரத்துக்கு இருந்தாப்புல இருக்குது. சிம்பிளாக கல்யாணம் பண்ணுறவங்க நாலாயிரம் ஐயாயிரத்தில் எடுத்துன்னு ஆசைப்படுவாங்க. அந்த ரேட்டுக்கு இருந்தாப்புல இருக்குது. ஹை குவாலிட்டியாக ஒரு பதினஞ்சு, இருபது, முப்பது, அதேமாரி நல்லா பியூர் பட்டு, நல்லா குவாலிட்டி சொசைட்டி புடவை, அதேமாதிரி தரமான புடவை எங்கள்கிட்ட கிடைக்கும். எல்லாமே கைத்தறி புடவையும் இருக்குது, ஃபேன்சி ரகமும் இருக்குது, சாமுத்திரிகா பட்டும் இருக்குது, ஷிஃப்ட் சாரி எங்கள்கிட்ட இருக்குது. எல்லா ரகமும் இருக்குங்க.
இப்போ
எல்லாமே ஆல்ரெடி கையில் வந்து தறியில வந்துகிட்டு இருக்கோம். நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த கலரில் வேணும், இந்த மாடலில் வேணும்னாலும் நாங்கள் பண்ணி தறிலேருந்து எடுத்து கொடுப்போம் பத்து நாளுக்குள்ளே.
இப்
சாஃப்ட் சில்க் ரகம் எங்கள்கிட்ட இருக்குதுங்க. வெயிட் கம்மியாக இருக்கும், சுருங்காது, அகலம் குறையாது, மீட்ரு கரெக்டாக இருக்கும். அஞ்சரை மீட்ரு புடவை கரெக்டாக இருக்கும். எங்களை எல்லாமே சொந்த உற்பத்தி தான். அகலம் கரெக்டாக சாஃப்ட் சில்க் ரகம் எங்கள்கிட்ட இருக்குது, நிறையா இருக்குங்க.
இது வந்து கிட்டு சாரிங்க.
என்ன சார்?
ஸ்டார்டிங் ஸ்கிப்ட்டு ஸ்கிப்ட்டு சாரி, விலை கம்மியில் உள்ள புடவை.
ஓ சரிங்கண்ணா.
இது நானூற்றம்பது ரூபா இப்போ ஸ்டார்டிங் ரேட்டு.
நானூற்றி ஐம்பது.
ஆமாங்க. இது நிறைய இது வந்து ஃபேன்சி ரகப்பட்டுங்க.
சரி, இது பட்டில் வருமா எப்படிங்கண்ணா?
அது சாமுத்திரிகா பட்டு, ஃபேன்சி பட்டு, அது மாதிரி வச்சு கொடுக்கறதுக்காக இப்போ வச்சு கொடுக்கறதா எடுப்பாங்க.
ஓ சரிங்க.
லோ பட்ஜெட்டு.
அதாவது பத்திரிக்கையில் வச்சு கொடுக்க அதுக்கு
ஆமாம், வச்சு கொடுக்கறதா எடுக்கிறது. விலை கம்மியாக இருக்கும், தரமாக இருக்கும், மீட்டு குறையாது, அகலமாக இருக்கும், புடவை சுருங்காது, சாயம் போகாது, ரஃப்லாம் இருக்காது, நல்லா புடவை தரமாக இருக்கும். இதை பிரித்து காமிக்கிறேங்க ஒரு புடவையை பாருங்கள்.
ஒருத்தவங்க வந்தால் இப்படி தான் உடச்சி காட்டுவீங்களா?
எல்லா புடவையும் இப்படி தான் சார் காமிக்கிறோங்க.
ஓ சரிங்க.
ஃபஸ்ட்டில் உள்ளது ப்ளவுஸு முந்தானிங்க.
எதுனா எது?
ப்ளவுஸு ஃபஸ்ட்டு ப்ளவுஸு.
ஓ, இந்த கலர்.
ஆமாம், இது ப்ளவுஸு,
ஓ சரி. ஓ சரிங்க.
இது முந்தானி, ப்ளவுஸு அட்டாச் ஆகிடும் இல்லையே. இது வந்து உடல் டிசைனுங்க. இது கலர் இருக்குது, நிறைய கலர் இருக்குது.
ஓ சரி,
நிறைய எப்படி வேணாலும் உங்களுக்கு எப்படி டேஸ்ட்டு எப்படி மாடல் கேட்குறீங்களோ, எங்களுக்கு இப்படியே வேணும், ஒரே யூனிஃபார்மாக கேட்குறீங்க, ஒரு முப்பது புடவை நாற்பது புடவை ஒரே கலரில் கேட்குறீங்க அப்படின்னா ஒரு இருபது நாள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொன்னீங்கன்னாக்க அதுக்கு தான் நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
பண்ணி கொடு.
நாங்கள் ரோஸ் கலரு, ரெக்ஸோனா கலரு, க்ரீன் க பச்சை, அதுமாதிரி கலர் டிஃப்ரெண்டான கலர், நிறைய கலர், ஏகப்பட்ட கலர் இருக்குது.
ஓ ஓ சரி.
இது சாம்பிள் தான் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. நிறைய கலர் உள்ள பீரோவில் வச்சுருக்கேன். அப்பப்போ தரல வரும், அப்பப்போ தரல போயிட்டுருக்கும், வெளியில் போயிட்டுருக்கோம்.
ஓ, உங்கள்கிட்ட வர வர காலி ஆகிட்டே இருக்கும்.
ஆமாம், நிறையா சே வந்து வந்து சேல்ஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ பார்த்த புடவை ஃபேன்சி ரக புடவைங்க. இப்போ அடுத்தது வந்து கைத்தறி புடவை, புகழ்பெற்ற புடவை. இப்போ அதில் ஸ்டார்டிங் ரேட்டு காமிக்கிறேன். அதில் நிறைய வேலைப்பாடு பத்து நாள் பதினஞ்சு நாள் உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணுறதுக்கு பத்து நாள் ஆகும். அது அதில் அந்த புடவை வந்து இப்போ ஸ்டார்டிங்கை காமிக்கிறேன். அதுக்கு பிறகு நிறைய வேலை கூட வேலை கூட உள்ளது இருக்குது, வேலைப்பாடு அதிகமாக உள்ளதாக இருக்குது. ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்கள்.
இது என்ன வகைன்னு, என்ன பேர் இதுக்கு?
இது கைத்தறி புடவைங்க. இது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் விலை, இதனுடைய விலை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ஓ சரிங்க.
அது ஃபஸ்ட்டு ரகம்.
ஓ சரி.
அது ப பட்டு புடவையில் ஃபஸ்ட்டு ரகம் இதுதான்.
ஓ, இதுக்கு பேர் ஏதாச்சும் இருக்காண்ணா?
இது வந்து ஐம்பது குளிக்கும் சின்ன பார்டரு, வெயிட்டு கம்மியாக இருக்கும்.
ஓ, அதாவது பட்டு புடவையில டிசைன் கம்மியான புடவை.
ஆமாம், வெயிட்டு கம்மியாக இருக்கணும், சின்ன பார்டர், மெல்சாக உள்ளவங்க எடுக்கிறது நிறைய பேர் தான்.
ஆ ஆ ஓ
பாரம்பரியமாக எங்கள் ஊரில் நிறைய போயிட்டு இருக்குது. புகழ் நிறைய மூவ் ஆகிட்டு இருக்குது.
ஓ, அதிகமாக மூவ் ஆகுது. ஓ சரி.
நான் தரமான புடவை அது எங்கள் ஊர்லேயே உற்பத்தி பண்ணி எங்கள் ஊரில் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இது நிறைய கலர்லாம் இருக்குது. வேறு கடையில் பக்கத்து நம்மள்ட்ட டிஃப்ரெண்டான கலருங்க இது. இந்த இது சாப் சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. இது கைத்தறியே போட்டு கைத்தறியே உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓ சரிங்க.
இந்த ரகம் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இப்போ தான் ஸ்டார்டிங் போட்டிருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன்.
என்ன ரகம், என்ன டிசைன் அதில்?
பாருங்க, டபுள் சைடு இந்த மாதிரி புட்டா போட்டு இந்த ரகம் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது.
ஓ சரி.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் நான் சேல்ஸ் பண்ணி உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணி ஆரம்பிச்சிருக்கேன்.
ஓ, இதுதான் ஃபஸ்ட்டு புடவை.
ஆமாம், இது வந்து சாப்பிட்டு சொல்லி தான் பார்க்க முடியும்.
ஓ
அது வந்து பவர்லும் இல்லை. இது வந்து கைத்தறியில் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இப்போ தான் ஸ்டார்டிங் பண்ணிருக்கேன். இப்போ தான் அறிமுகப்படுத்திருக்கேன் இந்த புடவையை.
ஓ, நீங்கள் கை, அதாவது மிஷினில் பண்ணால் நீங்கள் கைத்தறியில் இப்போ பண்ணி.
யார்ட்டையுமே கிடையாது இது இல்லையா. இது கைத்தறியில் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ உற்பத்தி பண்ணி சேல்ஸ் நிறைய நிறைய இப்போதைக்கு தெரிஞ்சு இப்போ நிறைய மாடலு இப்போதைக்கு நிறைய மூவ்மெண்ட், ஏகப்பட்ட மூவ்மெண்ட் தான் எங்களால் கொடுக்க முடியல.
ஓ,
கஸ்டமர் நிறைய வந்து இதான் விரும்பி கேட்குறாங்க.
இதோட ரேட் என்னென்ன?
இதோட வேலை ஒரு அஞ்சு டு ஆறு வருங்க அது.
ஐயாயிரம் ரூபாயிலேருந்து ஆறாயிரம் வரையும்.
ஆமாம் ஆமாம், நிறைய கலர் போட்டு தரலாம், டிசைனை மாற்றி தரலாம்.
டிசைனை பொறுத்து ரேட்டு மாறுபடும்.
டபுள் சைடு பார்டர் வரும், முந்தானி கிராண்டாக வரும், ப்ளவுஸ் வராது.
ஓ சரி.
இதில் சாஃப்ட் சாஃப்ட் சில்க் ப்ளவுஸ் வரும், அது வேறு.
ஓ
இது கைத்தறி புடவை. இது வந்து ப்ளவுஸ் வராது, வித்தவுட் ப்ளவுஸ் தான் வரும்.
ஓ சரி.
நிறைய கலர்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்க,
இது என்ன கலர், என்ன வகைண்ணா இது?
இது மயில் கழுத்து கலருங்க. அது green colour, double side border. புட்டா பாருங்கள், டிசைனை பாருங்கள், நல்லா தரமாக இருக்கும். யார்ட்டையுமே கிடையாது. இந்த டிசைன் எங்கிட்ட மட்டும் தான் இருக்குது.
இது என்னென்ன டிசைன்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
இது கைத்தறி புடவை, டபுள் சைடு பார்டருங்க. அது அதுக்கு அடுத்த கொடி, அதுக்கு அடுத்த ரகங்க அது.
ஓ சரிங்க. ஓ
இந்த ரகமும் டிஃப்ரெண்ட்டாக நிறைய போயிட்டு இருக்குது. எல்லாமே கையில் க
டிசைன் ரொம்ப அதிகமாக இருக்குது. வேலை இதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் இந்த புடவை?
இது பத்து டு பாஞ்சு நாள் ஆகும் சார்.
பத்து டு பதினஞ்சு.
பத்து நாள். இது வேலைப்பாடு நிறையா இருக்குது, ஏகப்பட்ட வேலைப்பாடு இருக்குது. இதில் சின்ன மிஷ் கொடி வந்து நூற்றி இரு குழிக்கு கொடின்னு சொல்கிறதுங்க அது.
இதில் உள்ள டிசைன் பேர் என்னென்ன டிசைன்? கொடி.
ஆமாம்,
ஓ சரிங்க சரிங்க. டிசைன் ரொம்ப ஆ இதோட ரேட் என்னென்ன வருது?
டிசைன் சாரின்னு சொல்கிறது. ஒயிட் இருக்காது. இதோட ரேட்டு ஒரு ஏழு டு எட்டு வருங்க அது.
ஏழு டு எட்டு.
ஆமாம்,
இப்போ இப்போ புடவை உங்கள்கிட்ட வீடியோலாம் பார்த்துட்டு கேட்குறாங்கன்னா நீங்கள் அவங்க பிடிச்சிருந்தா அவங்க வீட்டுக்கே பார்சல் கொரியர்லாம் அனுப்பி விடுவீங்களா?
எல்லாமே கொரியர் அனுப்பிவிடுவேன். இப்போ போட்ட வாட்ஸ்அப்பில் போட்டு அனுப்பிவிடுவேன்.
ஓ சரி. ஓ
அது ஓகே செலெக்ஷன் பண்ணி ஓகேனாங்கன்னா நிறையா புடவை, ஏகப்பட்ட புடவை நான் வெளில அனுப்பி விட்ருக்கேன்.
ஓ சரி.
இது வந்து இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா, அதே கலர்லாம் அதே டிசைன் தான், கலர் மட்டும் வேறு. இப்போதைக்கு நிறையா நிறையா மாடல் போயிட்டுருக்குங்க. இது வந்து ஃபேன்சி ரக படம்னு சொல்கிறதுங்க. அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் முந்தானி. பாருங்க முந்தானியை பாருங்கள்,
ஓ ஓ சரி சரி.
ப்ளவுஸு முந்தானி டிசைன் நிறையா இருக்குங்க. உற்பத்தி பண்ணுற ரேட்டுக்கு நாங்கள் தந்துட்டுருக்கோம்.
இது என்ன கலர்னா?
இது வந்து ரக்ஷனா கலர்னு சொல்கிறதுங்க. கிருஷ்ணன் கலர், ரக்ஷனா கலர், நிறைய டிஃப்ரெண்ட் கலர், ஏகப்பட்ட கலர் இருக்குங்க அதில்.
கிருஷ்ணர் கலர். ஓ சரி. அதாவது கிருஷ்ணர் கலர்னு சொல்கிறீங்களா?
ஆமாங்க, டிசைனை பாருங்கள்.
ஓ ஓ இந்த பூவில் கூட கலர் கொடுத்துருக்கீங்க. அதெல்லாம் எப்படிண்ணா
ஒன்று ஒன்று ஒரு கலர் பண்ண முடியுங்க. ஒன்று ஒன்று ஒரு கலர் பண்ணி எங்களால் தர முடியும்.
அது காட்டுங்கன்னா எப்படிண்ணா அதெல்லாம் தறியில் செய்கிறாங்க? அது ரொம்ப மெனக்கிடாதா?
எல்லாமே வேணா நாள் நான் வேலைப்பாடு அதிகம், நாள் அதிகமாகும். எல்லாம் எல்லாமே கையால் ஒன்று ஒன்று கையால் கோக்கிறதுங்க எல்லாமே.
அது பூ பூக்கிட்ட காட்டுங்கன்னா டிசைன் அந்த மஞ்சள் அது உள்ளாரே டிசைன் கொடுத்துருக்காங்க போல். ஓ சரி சரிங்க.
முந்தானி நல்லா கிராண்டாக இருக்கும், நல்லா ரீச்சாக இருக்கும்.
ஓ சரி.
இப்போதைக்கு மூவ்மெண்ட்டில் உள்ளதுங்க. இப்போ நிறையா நிறைய மாடல் போயிட்டுருக்கு, நிறைய டென்ட்டு, நிறைய கலர் இருக்குது, ஏகப்பட்ட கலர் இருக்குது. இல்லை
ஓ சரி.
நிறைய கலர், ஏகப்பட்ட கலர்லாம் இருக்குது. புடவை ஒன்று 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 நிறைய கலர்லாம் இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டான கலர்லாம் இருக்குது. பாருங்க,
ஓ சரி.
எங்களால் நிறைய கலர் பண்ணி எங்களால் என்னென்ன நீங்கள் கலர் கேட்குறீங்களோ எல்லா கலருக்கும் நாங்களாம் பண்ணி தர முடியும் எங்களால்.
சரி.
எங்கள்கிட்ட காட்டன், அடுத்தது காட்டன் புடவை இருக்குங்க எங்கள்கிட்ட.
காட்டன்.
இது காட்டன், இது வந்து கைத்தறி புடவை, காட்டன் சொல்கிறதுங்க அது.
ஓ
இது எண்ணூற்றம்பது ரூபா தான் சார் இது.
ஓ காட்டன்.
ஆமாம், இது எண்ணூற்றம்பது ரூபா வச்சுங்க. இது லோ காஸ்ட்லி. இது நல்லா க க தரமாக இருக்கும், நல்லா கட்டிய சாஃப்டாக இருக்கும், பஃபுன்னு நிற்காது, சுருங்காது, நல்லா தரமாக கேரண்டியான புடவை, தரமான புடவை, ரொம்ப தரமாக கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ இதெல்லாம் எதுக்கு நான் யூஸ் பண்ணுறாங்க?
இது வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும், வேலைவாய்ப்புக்கு, நிச்சயத்துக்கு, எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் வந்து அப்படி வெளில எங்கே வேணாலும் கட்டிட்டு போகலாம். ஃபங்க்ஷன் எல்லா ஃபங்க்ஷனும் கட்டிட்டு போகலாம். எல்லாம் ரீச்சாக இருக்கும். நல்லா பட்டுப்படி ஈக்கால நல்லா ரீச்சாக இருக்கும். இது நிறைய போயிட்டு இருக்கு. கஸ்டமர் இதுக்கு நிறைய விரும்பி வந்து எடுக்கிறாங்க. இதுக்கு நிறைய கொடுத்துட்ருக்கோம் நாங்கள்.
அந்த பட்டு புடவை போல இருக்கும், ஆனால் காட்டன்.
ஆமாம், காட்டன். இப்போ புடவை உற்பத்தி பண்ண ரேட்டுக்கு நான் கடைக்கு கொடுக்குறோம், அந்த ரேட்டை உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் பண்ணி தரோம் உங்களுக்கு. தறி புடவை என்ன தறிக்கிற விலை உற்பத்தியும் அந்த ரேட்டு தரோம் உங்களுக்கு. நாங்கள் காட்டன் புடவை பார்த்தீங்க, அந்த காட்டன் புடவையிலேயே நிறையா இன்னும் பேங்கில் உள்ளவங்க, ஸ்கூல் டீச்சரு நிறையா வந்து செட்டு சாரியை வந்து எடுக்கிறாங்க. ஒரே கலரில் ஒரே டிசைனில் வேணும் எங்களுக்கு, இருபது புடவை வேணும், முப்பது புடவை வேணும் அப்படின்னாலும் நாங்கள் அதுக்கும் ஆர்டர் பண்ணி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ
இது காட்டன் புடவை தான்.
ஓ சரி.
நிறைய இது ப்ளவுஸு. பட்டு புடவை ஈக்குவலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இதை கட்டிட்டு போகலாம். பட்டு புடவை வந்து ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் வந்து கட்டிட்டு போகிற மாதிரி சிம்பிளாக இருக்கும். ஆனால் கிராண்டாக இருக்கும். பட்டு புடவை ஈக்குவலாக இருக்கும். அது அது மாதிரி கட்டிட்டு போகலாம். அது வந்து ஆமாங்க.
ஓ அதனால தான் இது வாங்குறாங்க.
சாமுத்திரிக்கா பட்டில் நிறையா நிறைய ரேட் இருக்குங்க, நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது. ஒன்று ஒன்று ஒரு டிசைன் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, பேங்கில் உள்ளவங்க நிறைய பேர் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. வளைகாப்பு, தேதி வைக்கிறதுக்கு, நிச்சயதார்த்தத்துக்கு கிராண்டாகவும் இருக்கும், பட்டு புடவை ஈக்குவலாக இருக்கும். இது சாமுத்திரிக்கா பட்டில் இது ஒரு ரகம்.
டெய்லி கூட போட்டு போகிறவங்க இது போல் வாங்கிக்கிறாங்க.
டெய்லி ஆமாம், நிறைய காலேஜ் பிள்ளைங்க நிறையா வந்து விரும்பி எடுக்கிறாங்க. நிறையாவுக்கு கான்ட்ராஸ்டாக நாங்கள் என்னென்ன கலர் கேட்குறாங்களோ அதனால பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பட்டு புடவையில் என்ன லுக்கு, அதில் என்ன கலரு கிடைக்கும், அந்த லுக்கு, அதில் உள்ள கிராண்டு இந்த காட்டன் புடவையில் நீங்கள் பார்க்கலாம். கேரண்டியாக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும், சுருங்காது, சாயம் போகாது, கிராண்டாக இருக்கும். பட்டு புடவையில் லுக்கு இதில் அந்த உள்ள அந்த ஃபீலிங்கும் இதில் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும், நிச்சயமாக தரும்.
அந்த கிராண்டு இதில் கண்டிப்பாக கிடைக்குமா?
நிறைய நிறைய பேர் கஸ்டமர் வந்து இதில் வாங்கிட்டு போகிறாங்க. பட் காலேஜ் உள்ள ஸ்கூலில் உள்ள பிள்ளைங்க நிறையா விரும்பி எடுக்கிறாங்க. இதில் தௌசண்ட் தான் இது புடவை வந்து.
இது வந்து சாமுத்திரிக்கா.
சாமுத்திரிக்கப்பட்டு, சாமுத்திரிக்கப்பட்டில் இது ஒரு ரகம், இது ஒரு குவாலிட்டி, இது வந்து இது ஒரு டிசைனு.
ஓ சரி.
சாமுத்திரிக்கப்பட்டில் நிறைய குவாலிட்டி, நிறைய ரேட் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. அது இது ஒரு ரகம், அதில் ஒரு நீங்கள் பார்க்குறது இது ஒரு ரகம், இது ஒரு குவாலிட்டி.
ஓ ஓ
சாமுத்திரிக்கப்பட்டுங்க இது. இப்போ சாமுத்திரிக்கப்பட்டுலேயே வந்து ச காப்பர் ஜருகை அது.
ஓ சரி.
இது வந்து புட்டா டிசைன் சொல்கிறதுங்க அது.
ஓ
இதில் கொடி மலர் நிறையா கொடி இருக்குது, ஃபுல்லாக கிராண்டாக ஜருக.
இப்போ சாமுத்திரிகா பட்டுனாலே இப்போ டிவி விளம்பரத்துலலாம் பார்த்தீங்கன்னா கிராண்டாக ரேட் அதிகமாங்கிற போல காட்டுவாங்க. நீங்கள் வந்து அந்த பட்ஜெட் வைஸ்லேயே இருக்குங்கிறீங்க, அதுக்கு காரணம் என்னென்ன?
அது வந்து அதுக்கும் ஒரு டிசைன், அது அதுக்கும் கிராண்டு, அது அதுக்கும் ஒரு டிசைன் இருக்குங்க. இது வந்து புட்டா ரகம் சொல்கிறதுங்க.
ஓ
இன்னும் கொடி உள்ளது இருக்குது, அது ஒரு ரேட்டு வரும். ஜருகை ஃபுல்லாக ஜக்காடு ஃபுல்லாக ஜருகை ஃபுல்லாமே வரும், அது ஒரு ரேட்டுங்க.
ஓ அந்த ஜருகை அதெல்லாம் பொறுத்து தான் ரேட்டு மாறும்.
ஆமாம், ரேட்டு டிசைன் ஜருகை ஃபுல்லாமே ஒன்று ஒன்று குவாலிட்டி, ஒன்று ஒன்று ரகம்.
ஓ
அது காப்பர் ஜருகை, அது வந்து ஜருகை அது குவாலிட்டி மாற மாற உங்களுக்கு ரேட்டு போயிட்டே இருக்கும்.
இது வந்து
இதில் வந்து இந்த டிசைனு ஜருகெல்லாம் கம்மி, காப்பர் ஜருகுங்கிறதுல.
நம்ம கம்மி. இது சாமுத்திரிகா பட்டிலே வந்து ஸ்டார்டிங் ரேட்டு காப்பர் ஜருகை இப்போ உள்ள மாடல் இருக்குங்க. அது
ஓ, இது நிறைய காலேஜ் பொண்ணுங்க விரும்புவாங்க.
இது நிறைய காலேஜ் பொண்ணுங்க நிறையா விரும்பி கட்டுறாங்க. நிறையா.
எங்கள் வீட்டுக்காரோடைய தொழில் வந்துட்டு இந்த பட்டு சாரி பிஸ்னஸ் தான். அவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட அஞ்சு தலைமுறையாக பா பார்த்துட்டு இருக்காங்க இந்த சாரீ பிஸ்னஸ். சாரீஸ் வந்து எங்களுக்கு நேரில் தான் பார்க்கணும், எங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து தர முடியுமானா எங்களால் அதுவும் செய்ய முடியும். உங்களுடைய அட்ரஸ் மட்டும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா போதும், எங்கள் வீட்டுக்காரவங்க உங்களுக்கு எவ்வளோ சாரீஸ் வேணுமோ வெரைட்டி ரைஸ் சாரீஸ் வந்துட்டு எடுத்துகிட்டு நேர்லேயே வருவாங்க. நேரில் வந்துட்டு இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு காட்டுவாங்க. அது வந்து நீங்கள் லோக்கலில் கொண்டு வந்து காட்டுவாங்க அப்படின்னு இல்லை, அதர் டிஸ்ட்ரிக்கு இப்போது நாகப்பட்டினம், தஞ்சாவூர், பெரம்பலூர், இந்த சைடு கடலூர், விழுப்புரம், எந்த ஊருனாலும் சரி நீங்கள் ஒரு வாட்டி ஃபோனில் சொன்னீங்கன்னா போதும், நாங்கள் நேர்லேயே கொண்டு வந்து காட்டுவோம். எவ்வளோ சாரீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வந்துட்டு வந்துட்டாங்க எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு இல்லை, வீட்டுக்கு வந்தாலும் வந்து பார்த்துட்டோம் எடுத்து தான் ஆகணும் இல்லை, நீங்கள் எவ்வளோ சாரீஸ் வேணால் நீங்கள் பிரித்து பார்க்கலாம். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கலாம். வந்துட்டு இவ்வளோ சாரீஸ் பார்த்துருக்காங்க பிடிக்காம வச்சுட்டு போயிட்டாங்கன்னு நாங்கள் எதுவுமே சொல்ல மாட்டோம். ஏம்மா இது வந்து எங்கள் வீட்டில் தான் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோம். ஒரு கடைங்க வச்சு கடைங்களில் வந்துட்டு இவங்க எடுத்துகிட்டு போனாங்கன்னா மூஞ்ச கட்டுவாங்க. எங்கள்கிட்ட அப்படி இல்லை. ஏம்மா இது வந்து நானே எங்கள் வீட்டுக்காரவங்க அவங்களோட அண்ணன் அம்மா அப்பா இப்படி வந்து எங்கள் ஃபேமிலிக்குள்ளே தான் நாங்கள் எல்லாமே வந்து பிஸ்னஸ் பார்த்துட்ருக்கோம். வெளியில் வந்துட்டு காசு சம்பளத்துக்கு ஆள் வச்சு வேலை செய்கிறது அந்த மாதிரிலாம் எங்கள்கிட்ட எதுவும் கிடையாது. இது வந்து எங்கள் குடும்ப பிஸ்னஸ் அப்படிங்கிறனால எங்களுது வந்துட்டு கஸ்டமர் முக்கியம். அவங்களுடைய எதிர்பார்ப்பு இதை நாங்கள் பூர்த்தி பண்ணுறது எங்களோட வேலையாக இருக்குது. இதில் வந்துட்டு நாங்கள் வீட்டில் தான் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே நாங்கள் செட் பண்ணியிருக்கோம் ரோஸு. இது வந்துட்டு ஆ ஜவுளி கடை போல் எங்கள் வீட்டில் ஹாலில் இருக்கும்.
ஒரு ஜவுளி கடை போல.
கஸ்டமர் வந்தோடனே லுக்காக பார்க்கணுங்கிறதுக்காக வீட்லேயே நாங்கள் இதை வச்சுருக்கோம். இது வந்து வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும். தௌசண்ட் டூ தௌசண்ட் அந்த மாதிரி ரூம், சாமி ரூமு. இதில் வந்துட்டு நாங்கள் திருமணத்துக்கும் நிச்சயதார்த்தம், அப்புறம் வந்து தேதி வைக்கிறது, இந்த மாதிரி சுப முகூர்த்த காரியத்துக்கு உள்ள பட்டை வந்துட்டு நாங்கள் வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி பீரோஸ்குள்ளே வச்சுருக்கோம். சாமி ரூமில் தான் இருக்கும். அதோட வெரைட்டிஸ் காட்டுறோம் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் இது வந்து இதில் வந்துட்டு எல்லா கலர்ஸ்லேயும் இருக்கும், அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எந்த கலர் சாரீஸ் வேணுமோ நீங்கள் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் ரூம்குள்ளேயே வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ரூம்குள்ளெல்லாம் வரக்கூடாதுன்னா நாங்கள் சொல்ல மாட்டோம். நீங்கள் வந்துட்டு எந்த சாரீஸ் வேணுமோ நீங்கள் வந்துட்டு உள்ளே வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சூஸ் பண்ணுற சாரியை நாங்கள் வந்து எடுத்து காட்டுவோம் எல்லா சாரீஸுமே. இதோட ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் தான் வரும். அதாவது லோ பட்ஜெட்டில் மேரேஜ் பண்ணணும்னு நினைக்குவாங்க. அவங்களால வந்துட்டு தேர்ட்டி ஃபார்ட்டி தௌசண்ட்லாம் வந்துட்டு வாங்க முடியாது சாரீஸ். அப்போ வந்துட்டு ஆனால் அதோட லுக்கு அதோட கிராண்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்துட்டு இந்த மாதிரி சாரீஸ் வந்து வாங்கிட்டு போவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் வரும் இந்த சாரீஸ். இந்த மாதிரி சாரீஸ் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது ஃபுல்லாகவே அதே மாதிரி சாரீஸ் தான் இருக்கும். பாக்ஸில் இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வச்சுருப்போம். இதே மாதிரி எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு சுற்றி வந்துட்டு நாலு பீரோ இருக்குது. நாலு பீரோக்குள்ளேயும் வந்துட்டு எங்கள்கிட்ட ஃபுல்லாக சாரீஸ் தான் இருக்குது. இப்போ இந்த பீரோக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாரீஸ் தான் நாங்கள் வச்சுருப்போம்.
எல்லாமே நியூ சாரீஸ், நியூ மாடல், மற்ற எல்லா சாரீஸுமே வந்துட்டு இதில் அவைலபிளாக இருக்குது.
ஓ சரி.
உங்க நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே இல்லை, நீங்கள் வந்துட்டிங்கன்னா இது வீட்டுக்குள்ளே தான் இருக்குது, நல்ல குவாலிட்டியான சாரீஸ் தான் கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் நம்பி எடுத்துகிட்டு போவீங்க. ஒரு டைம் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள், எங்களோட குவாலிட்டி வந்து உங்களுக்கு தெரியும்.
இப்போ கஸ்டமர் வந்து உங்கள் வீட்டுக்கு
எல்லா எல்லாத்தையுமே எல்லா இதுவும் பார்த்தீங்க, எல்லா குவாலிட்டியும் பார்த்தீங்க, எல்லா வெரைட்டியும் பார்த்தீங்க. அது கூட இப்போ மாப்பிள்ளை கட்டுறதுக்காக பட்டு வேட்டி சட்டையை நாங்கள் உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை கட்டுறதுக்குன்னு பாரம்பரியமாக உள்ளது. இது வந்து பட்டு வேட்டி சட்டை கட்டிட்டு தான் தாலி கட்டணும். அது வந்து காலங்காலமாக உள்ள பாரம்பரியமாக உள்ளது. வந்து இது வந்து சுத்தப்பட்டு சுத்தப்பட்டு தான். அது சுத்தப்பட்டு தான் கட்டணும். கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை கட்டும்போது சுத்தப்பட்டு தான் கட்டணும். அது வந்து பட்டு கட்டினா பாவம் கழின்னு சொல்லுவாங்க, ஒரு பேருக்கு சொல்லுவாங்க. அது பாரம்பரியமாக உள்ளது. எங்கள் ஊரில் வந்து இதுதான் பாரம்பரியமாக கட்டிக்கிட்டு இருக்கோம். இது சந்தனங்க. அது இது சந்தன சட்டை, சந்தன வேஷ்டி.
இது சந்தன கலர். ஓ சரி.
இது எட்டு முழம் வேஷ்டி, இது நாலு முழம் துண்டுங்க.
ஓ சரி.
இது இது வெள்ளை வெள்ளை சட்டை ஒயிட்டு.
சரி. ஓ சரி.
இது வந்து வேட்டி சட்டை துண்டுமே ரெண்டுமே வந்துடும் அதில். அதுமாதிரி தைக்காமல் துணியாக வேணும், மெட்டீரியலாக வேணும் அப்படின்னு நினச்சா அதையும் வாங்கிட்டு போய் அவங்க வந்து மெட்டீரியலாக எடுத்து போய் தைச்சிக்கலாம்.
ஓ, அந்த பட்டு துணி துணி அதாவது போய் தச்சுப்பாங்க அவங்க.
ஆமாம், போய் தைக்கிறவங்க நிறைய பேர் கேட்குறாங்க.
சரி.
அது செட்டாக வந்துடும். துணி, துண்டு, வேஷ்டி மூணுமே வந்துடும். இதுலேயும் வெள்ளை இருக்குங்க, இதுலேயும் சந்தனம் இருக்குங்க.
ஓ,
மெட்டீரியலாக கொடுத்துருவோம், அதுவும் வாங்கிட்டு போய் தைச்சிப்பாங்க. எங்களுக்கு வந்து ரெடிமேடாக வேணும் அப்படின்னா என்ன சைஸில் வேணாலும் கேட்டால் தருவோம். முப்பத்தி நாலுலேருந்து நாற்பத்தி நாலு இருக்குது. இல்லை மெட்டீரியலாக வேணும் அப்படின்னு நினச்சா மெட்டீரியலாக எங்களுக்கு வாங்க வச்சிருக்கோம். ரெண்டுமே ஒரே குவாலிட்டி தான், ரெண்டுமே பியூர் பட்டு தான். மாடல் பார்த்துருப்பீங்க, காஞ்சிபுரம் டைப்பில் மாடல் பார்த்துருப்பீங்க. எங்கள் ஊரில் வந்து ஸ்பெஷல் புடவை இந்த ரகம் தாங்க. இது வந்து தலைமுறை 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 பண்ணிகிட்டு இருக்கோம்.
இது என்ன பேருண்ணே இந்த ரகத்துக்கு?
இது வந்து கை இது வந்து ஐம்பது குழிக்குன்னு சொல்கிறாங்க. அது ஐம்பது குழிக்கு ஜருகை.
ஐம்பது குலுக்கி ஜரிகை அப்படின்னா
ஆமாம், ஐம்பது குழிக்கு. இது வந்து ஜருகையோட அளவுங்க. அது பார்டர் சின்னதாக இருக்கும், வெயிட் இருக்காது, லஸ் வெயிட்டாக இருக்கும், பஃபுன்னு இருக்காது, சாஃப்டாக இருக்கும்.
ஓ பார்டரு,
இது டிசைன் தாங்க அதிகமாக வராதுங்க. இதே மாதிரி புட்டா சின்ன சின்ன புட்டா மட்டும் தாங்க வரும் இதில் வந்து.
அதாவது இப்போ நம்ம பிளைனாக ஒயிட் செட்டர் போடுற மாரி இல்லை கம்மி டிசைனில் உள்ள ஒரு பட்டு.
ஆமாம், இதில் இன்னும் கொஞ்சம் ஜெக்குடு வேணும், டிசைன் வேணும் அப்படின்னு பார்டர் கொஞ்சம் பெருசாக வேணும், லென்த்தாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் எங்களால் உற்பத்தி பண்ணி தர முடியும் எங்களால்.
ஓ சரி.
இது பார்டர் பெரிய பார்டருங்க.
ஓ சரி.
அதில் என்ன இதுமாதிரி ஜெக்குடு வேணும் அப்படின்னு நினச்சா ஜெக்குடு போட்டு கட்டம் போட்டு இந்த மாரி புட்டா போட்டு இது பெரிய பார்டரு லென்த்தாக இருக்கும் பார்டரு, அதுவும் எங்களால் பண்ணி தர முடியும். இல்லை இந்த பட்டு புடவையிலே இன்னும் பார்டர் பெருசாக வேணும், இன்னும் குவாலிட்டியாக வேணும், இன்னும் ஜருகை கிராண்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் எங்களால் பண்ணி தர முடியும். அது இந்த ரகங்க. அது பார்டர் பெருசாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து ஜ ஜருகை கிராண்டாக இருக்கும். வளைகாப்பு வர எல்லா ஃபங்க்ஷனுக்கும் இதை வந்து எடுத்துகிட்டு போகலாம். இன்னும் இதிலே வந்து
இதெல்லாம் என்ன, நீங்கள் ஏதோ ஒரு குழி அது போல் சொன்னீங்களே.
இன்னும் இரநூறு குளிக்குங்க. இது இது இரநூறு குளிக்க என்னுடைய ஜருகையினுடைய அளவு அளவுன்னு சொல்கிறது வந்து இரநூறு குளிக்குன்னு சொல்கிறது ஜருகையுடைய அளவு.
ஓ
இது ஐம்பது குளிக்கு,
ஓ
இது வந்து நூற்றி இருபது குளிக்கு, இது இரநூறு குளிக்குங்க. இது ஜருகை. இது வந்து கொடி இருக்கும். இது வந்து முந்தாணி வந்து டிசைன் இருக்கும். நிறையா உங்கள்கிட்ட முன்னாடி காமிச்சிருக்கேன். வாங்க, நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன், நிறையா பார்க்கலாம். அதுலேயே வந்து டபுள் சைடு பார்டர் வேணும் பட்டு புடவையிலே வந்து இப்போ எங்கள் ஊரில் இப்போதைக்கு ஸ்பெஷல் இப்போதைக்கு ரெண்டாக நல்லா டென்ட்டில் போயிட்டுருக்கு, நிறைய மாடல் போயிட்டுருக்குது. இது வந்து டபுள் சைடு பார்டர் இப்போ வந்து சிங்கிள் சைடு தான் போயிட்டு இருந்து முன்னாடி.
ஆ
இப்போ பட்டு புடவையிலே வந்து டபுள் சைடில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த டபுள் சைடு பார்டருங்க. அது வித்தவுட் ப்ளவுஸ் தான் வரும். டிசைனு வந்து இதில் லுக் சிம்பிளாகவும் போட்டு தரலாம், இல்லை கிராண்டாக ஒன்றும் பண்ணி தரலாம். இது வந்து டபுள் சைடு பார்டர். அது
ஓ
இது டபுள் சைடு பார்டருங்க. அது இப்போதைக்கு இப்போ எங்கே நாங்கள் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். உட்காந்து ஸ்பெஷலில் நாங்கள் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போது நாங்கள் கரண்டில் விட்றோம். இப்போதைக்கு நாங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி.
டிசைன் அதிகமாக இருக்கும், வேலைப்பாடு அதிகம். அதில் இதில் இருபது நாள்லேருந்து பத்து நாள்லேருந்து இருபது நாள் ஆகும் வேலைப்பாடு.
ஓ, இதில் என்னென்ன வேலைப்பாடுலாம் இப்போ என்னென்ன டிசைனு?
இதில் நிறையா டிசைன் ஒர்க்கு நிறையா இருக்குது சார்.
ஓ சரிங்கண்ணா.
மினிமம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகும்.
என்னென்ன டிசைனு சொல்லுங்கண்ணா. அப்படி
இது வந்து இரநூறு குழிக்குங்க. கொடிமலை சொல்கிறது இரநூறு குழிக்கு, ஜருகனுடைய அளவு இரநூறு குழிக்கு வரும்.
இரநூறு. ஓ சரி, அப்படின்னா ஓ சரி சரி.
இதுக்கு வந்து கொடிமலர் சொல்கிறது ஆரம்பத்துலேருந்து பாரம்பரியமாக உள்ளது.
ஓ
இதை வந்து எவ்வளோ ஆயிரக்கணக்கான புடவை இருந்தாலுமே இதுக்குன்னு கஸ்டமர் நிறையா இருக்காங்க. வந்தோடனே இதான் வந்து நிறைய பார்ப்பாங்க.
ஓ இது இதுக்குன்னு ஒரு கஸ்டமர் இன்னும் இருக்காங்க.
இது காலங்காலமாக பாரம்பரியமாக நெஞ்சிட்டு இருக்கோம். ஆமாங்க.
இதெல்லாம் எந்த காலத்து டிசைன் இதெல்லாம்?
இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக அதை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். முப்பத்தி நாற்பது வருஷத்துக்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ,
இது வந்து கொடி மலருங்க. முந்தாணி கிராண்டாக இருக்கும். அதே கலர் தாங்க.
இது இது என்ன கலர்ண்ணா?
இது மெரூன் கலருங்க. அது இது பார்டர் பாருங்க, பார்டர் நல்லா கிராண்டாக இருக்கும்.
ஓ சரிங்கண்ணா.
அது முந்தாணி கிராண்டாக இருக்கும்.
ஓ சரி.
உடல் டிசைனை பாருங்கள். இது பாரம்பரியமாக உள்ள புடவை. இதெல்லாம் கைத்தறி புடவை. ரொம்ப வேலைப்பாடு அதிகம். அதில் ஒரு பத்து நாள்லேருந்து பாஞ்சு நாள் ஆகும் உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணுறதுக்கு.
ஓ சரி சரி.
கைத்தறி புடவைனாலே பத்து நாள் பாஞ்சு நாளாக குறைஞ்சபட்சம் ஆகுங்க. நிறைய வேலைப்பாடு அதிகமாக இருக்குல்ல. இதில் அதோட இல்லைங்க, இதில் வந்து ஒரு ஆள் நடக்கிற வேலை கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேருக்கு மேலே தெரு நூல் விடணும், பாவு பனைக்கணும், சாயம் பண்ணணும், வைட்னிங் பண்ணணும், நிறைய வேலைப்பாடு இருக்குங்க. எல்லாருக்கும் வேலை. ஒரு புடவை உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணுறதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து இருபது ஆளுக்கு இதில் மெனக்கிட்டால் தான் ஒரு புடவை சேல்ஸ் பண்ணி இது பண்ணி நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ண முடியும். நிறைய வேலைப்பாடு அதிகமாக. இதெல்லாம் பாரம்பரியமான உள்ள புடவைங்க. அதெல்லாம்
ஓகே. அடுத்து ஓ சரி.
சாஃப்ட் சில்க்கு. இது லோ காஸ்ட்லி தான். அது நல்லா வெயிட்டு கம்மியாக இருக்கும், மேலே இருக்கிறதே தெரியாது. இப்போ மூவ்மெண்ட்டில் உள்ளது நிறையா மாடலில் போய்கிட்டு இருக்குது. நிறைய கலர்லாம் இருக்குது. ஏகப்பட்ட கலர் கொடுக்க முடியும் எங்களால். இது முந்தானிங்க. இது இதோட டிசைன்.
முந்தா.
இது நிறைய கலர், ஏகப்பட்ட கலர்லாம் இருக்குதுல்ல. டபுள் சைடு பார்டர் வித்து ப்ளவுஸோட வந்துடும்.
ஓ
லோ பெஸ்ட்டில் தான் ஒரு இப்போ தௌசண்ட்குள்ளே தான் வரும், ஆயிரரூவாக்குள்ளே தான் அது. எல்லாமே இப்போ மூவ்மெண்ட்டில் உள்ளது எல்லாம் காப்பர் ஜருகை தாங்க.
ஓ அந்த ஜருகுங்கிறது தான் காப்பர், தங்கம், வெள்ளி.
ஆமாம், காப்பர் ஜருகை. இப்போ மூவ்மெண்ட்டில் உள்ள காப்பர் ஜருகை, டுஷு ஜருகை நிறையா நிறைய மாடல். முன்னாடி உள்ள கலர்லாம் வந்து டிஃப்ரெண்டாக எல்லாம் மாற்றி வச்சு எல்லாமே கலர் மாறி இருக்கும். எல்லாமே முந்தானியம் பாருங்கள்.
ஆமாம்.
திருமணத்துக்காக உள்ள புடவை, கல்யாண புடவை அது.
ஓ சரி.
அதில் பாருங்கள்.
இந்த புடவைகள் தான் ரேட் அதிகமாக இருக்குமாண்ணா?
இது வந்து ஒரு பதினஞ்சு டு இருபது ரூபா இல்லைங்க அது வருங்க.
ஓ,
வித்து ப்ளவுஸு, பியூர் பட்டுங்க, பியூர் கைத்தறி புடவை, டபுள் சைடு பார்டரு, நிறைய கலர். இதுலேயும் நிறைய கலர்லாம் இருக்குங்க. நிறைய டிசைன் இருக்குது.
முகூர்த்த புடவை. ஓ சரி.
இதில் என்ன குவாலிட்டியாக வேணும், வர்றவங்க நிறைய குவாலிட்டியாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இது காஞ்சிபுரம் டைப்புன்னு சொல்கிறதுங்க, காஞ்சிபுரம் மாட்டம் சொல்கிறதுங்க. இது இது சேல்ஸ், இது உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அப்படின்னா ஓ
இது வந்து ஜருகு குவாலிட்டியான ஜருகுங்க. இது இதெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் முப்பது நாள் கொஞ்சபட்சம் ஆகுங்க. இது வந்து வேலைப்பாடு அதிகம் இல்லை, ஜருகு குவாலிட்டியாக இருக்கும்.
ஓ இந்த புடவை.
துஷ்டு ஜருகை, பட்டு குவாலிட்டியான பட்டு, தரமான புடவை. இது வந்து ரொம்ப ரீச்சான உள்ளவங்க வந்து எடுப்பாங்க இதெல்லாம்.
ஓ
அதே மாதிரி ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது ரூபா வழியில் இருக்குங்க. நிறைய கலர் இதிலே பேர் போட்டு தரணும், போட்டா போட்டு தரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆர்டர் கொடுத்தீங்கன்னா செஞ்சு தருவோம் நாங்கள்.
ஓ சரி.
எல்லாம் மூர்த்த புடவை தாங்க, எல்லாம் கான்ட்ரஸ்ட்டு எல்லாமே. இப்போ டென்ட் மூட்டு மூ மூ நிறைய மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. இதான் நிறைய கலர் போயிட்டு இருக்குது இப்போதைக்கு.
இது ட்ரெண்டிங்கான கலர். இந்த கலர் இது என்ன கலர்னா?
ஆமாம், ட்ரெண்டிங்கான கலர், ரொம்ப ட்ரெண்டிங்கான கலருங்க. இது வந்து ரோஸுங்க கலர் வரும். அது இது கான்ட்ராஸ்டான பார்டர், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் ப்ளவுஸ் தான் வரும்.
ஓ சரி.
கிரீன் முந்தானி வரும். அது இந்த பாருங்க,
இந்த சைடு காட்டுங்கன்னா திருப்பி.
இது உடல் டிசைனுங்க. இது
ஓ
இதில் பார்டர் வந்து கை நல்ல பெரிய பார்டர் இருக்குது, சின்ன பார்டர் இதில் இருக்குது. நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அது இருந்தாலும் செஞ்சு கொடுப்போம் நாங்கள். வந்து ஜாங்கால சலன்னு சொல்கிறதுங்க. இது இந்த ஜாங்கால சலம்லாம் இதுங்க பேருக்கு டிசைனுக்காக வந்து சொல்கிறதுங்க.
அப்படின்னா ஜாங்கலா.
இது கல்யாண சலை, ரெண்டு பக்கம் டபுள் சைடு பார்டர் வரும்.
ஓ சரி.
உடல் டிசைன் ஃபுல்லாமே கிராண்டாக வரும். என்ன கலரில் உங்களுக்கு போட்டு தரணும், என்ன மாடல் போட்டு தரணும் அப்படின்னு போட்டு தரலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்தது அந்த ஐம்பது குழிக்கு அந்த அதான் ஸ்டார்டிங், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் உள்ளது எங்கள் ஊரில் இப்போதைக்கு சேல்ஸ்.
ஓ
இது இதுக்குலேருந்து அதுக்கப்புறம் நிறைய வந்துச்சு.
ஓ அதாவது டிசைன் கம்மியாக இல்லாத ஒரு பட்டு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாரம்பரியமாக உள்ளது இது. ஆமாம், இப்போ இதுலேயே வந்து இந்த இதுவும் கைத்தறி புடவை, இதுவும் கைத்தறி புடவை தான். ஆனால் இது கிராண்டாக இருக்கும். அது இது முகூர்த்தத்துக்காக உள்ளது. இது அதுக்காக நிறைய
அது நார்மலாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது கட்டிக்கலாம்.
ஆமாம் கட்டிக்கலாங்க.
இது ரொம்ப வேலைப்பாடு அதிகமாக இருக்கு.
இது ரொம்ப ஒரு இருபது நாள் ஆகுங்க. இதெல்லாம் ரொம்ப வேலைப்பாடு அதிகம்.
இது என்ன என்ன டைப் சொன்னீங்க? அந்த டிசைன் பேர் என்ன?
இது ஜாங்கலா சலைங்க. இது கல்யாண சலை, மூர்த்த புடவை, ஜாங்கலா சலை. இது இது நாலு டு அஞ்சு ரூபா வரும். இது இது மூர்த்த புடவை தான்.
ஓ
டிசைனை பாருங்கள், டபுள் சைடு பார்டரு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட வந்துடும். ஆமாம் இருக்கும் இந்த புடவை பாருங்க, டிஃப்ரெண்டாக. இந்த புடவை யார்ட்டுமே கிடையாது.
ஓ
சில்வர் ஜருகை, பார்டர் ஹெவி ஹெவியாக இருக்கும்.
ஓ இது வந்து வெள்ளி ஜருகு.
சில்வர் ஜருகை, சில்வர் ஜருகை இப்போ மூவ்மெண்ட்டில் நிறைய இப்போ இப்போதைக்கு டெண்டுக்கு இப்போ நிறைய போயிட்டுருக்கு.
ஓ சரி சரி. ஓ சரி.
நியூ இயருக்கு அப்புறம் நிறைய போயிட்டுருக்கு. இதில் இப்போதைக்கு சாஃப்டாக இருக்கும் புடவை, பஃபுன்னு நிற்காது, சுருங்காது, சாயம் போகாது, கேரண்டியாக இருக்கும். புடவை அகலம் குறையாது, மீட்ரு குறையாது. இது வந்து டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட்குள்ளே தான் வரும். அது அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க.
ஓ
Eight five two six triple nine four zero six.
eight five இப்போ கால் பண்ணிட்டு நீங்களே போய் உட்கோட்டை அந்த கங்கை கொண்ட சோழபுரம் மெயின் ரோட்லேருந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுவீங்களா?
வீட்டுக்கு ரெண்டு கிலோமீட்டருங்க. நம்ம ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மெயின் ரோடு.
ஓ சரிங்க.
அங்கே வந்து ஃபோன் பண்ணினா அந்த அவங்க வந்து கா பிக்கப் பண்ணிட்டு வந்து வீட்டில் புடவை காமிச்சு உங்களுக்கு வேணுங்கிற புடவை திருப்தியாக காமிச்சு திரும்பி கொண்டு ரிட்டன் கொண்டு ரோட்டில் விட்டு விட்ருவோம்.